ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிமையான முதுமையை சாத்தியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து செயல்பட்டுட்டு வரோம். அந்த செயல்பாட்டின் ஒரு அங்கமாக தான் நான் வாரந்தோறும் இந்த வீடியோ பதிவினை வெளியிட்டுட்டு வரோம். இந்த வீடியோவுக்கு நல்ல ஆதரவு இருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி அவங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க, அவங்களோட நல்ல ஆதரவை கொடுத்துட்டு வராங்க. அதிலிருந்து தான் எனக்கு நிறைய தகவல்கள் கிடைக்குது இல்லைங்களா. அவங்க ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க சொல்றது, அவங்க பிரச்சனைகள், இதுல இருந்து தான் நிறைய சமயங்கள்ல நாம் வீடியோவுக்கான கருவை எடுக்கிறோம். இப்போ யோசிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வர்ற கால்ஸ் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று மருத்துவம் சம்பந்தப்பட்டது. நமது டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை, நமது நிறுவனர் மற்றும் தலைவர் வந்து முதியோர் நல மருத்துவத்தின் தந்தை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அவர்களுக்கு உள்ள மருத்துவ பிரச்சனைகளுக்கு ஆலோசனை கேட்டு ஃபோன் பண்ணுவாங்க. அது தனியாகவே முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். அதில் டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்கள் அவர்களது கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிறார். அடுத்ததாக என்ன மாதிரியான பிரச்சனைகளை பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். சொத்து பிரச்சனைகள். குறிப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னால ஓய்வு பெற்ற நீதியரசர் திருமதி விமலா அவர்கள் சொத்து பிரச்சனைகளை பத்தி ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பல கால்கள், கமெண்ட்ஸ் நிறைய வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் நமது நம்பரை தேடி கண்டுபிடிச்சி பலர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு இந்தந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்கும்போது ஒன்று மட்டும் ரொம்ப நமக்கு புரியாமையும் தெரியாமையும் இருந்தது. அது என்னன்னா தீர்க்க முடியாத சிக்கலான பிரச்சனையாவே இருந்தது. அவங்க சொல்றது சாதாரணமான பிரச்சனை மாதிரியும் தெரியுது, அதை தீர்க்கவும் முடியலன்ற மாதிரியும் தெரியுது. இது எப்படி ஒரு கிளியரா நமக்கு புரியுதுன்னா, அப்படி தீர்க்க முடிஞ்சா அந்த பிரச்சனையை தீர்த்திருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த சொத்து பிரச்சனைகள் எப்படி ஒருவருடைய முதுமை காலத்தை பாதிக்கிறது? நம்ம எல்லோத்துக்கும் இனிமையான முதுமைன்னு சொல்றோம். ஆனா அந்த சொத்துக்களால் அந்த முதுமை இனிமையாக இல்லாமல் வேதனையாக இருக்கு. சில முதியவர்களின் வாழ்க்கையை கூட அது முடித்து வைத்து விடுகிறது. இது எதனால நடக்குது, என்னென்ன காரணங்கள், இதுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொன்ன மாதிரி இந்த சொத்து பிரச்சனை ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கிற மாதிரியும், அல்லது மிகப்பெரிய சொத்துக்காரங்க பெரிய பெரிய எஸ்டேட்ஸு பண்ணை தோட்டங்கள் வச்சிருக்கவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னு இல்லைங்க. பெரிய மாட மாளிகைகள்ல ஆரம்பிச்சவங்கல இருந்து புறம்போக்கு நிலத்துல குடிசையில வாழ்றவங்க வரைக்கும் சொத்து பிரச்சனை நீக்கமற இருக்கு. உள்ளூர்ல மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டா ஒரு ஹாலிவுட் படமே இருக்குங்க, நைவ்ஸ் அவுட் அப்படின்னு ஜேம்ஸ் பாண்டா நடிக்கிற டேனியல் கிரேக் நடிச்ச ஒரு படத்துல அந்த சொத்து பிரச்சனையை மையப்படுத்தி தான் அந்த சூப்பர் ஹிட் ஹாலிவுட் படத்தையே எடுத்திருப்பாங்க. போலீஸ்காரங்களை கேட்டோம்னா அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் அதை வந்து மூன்று வகையா பிரிக்கலாங்க. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. ஒரு பிரச்சனை வீட்டிலிருந்து வருது அப்படின்னா இந்த மூன்றுக்குள்ளதான் அடங்கிரும்னு சொல்றாங்க. ஸோ முதலாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணாசை. அந்த மண்ணாசை ஒருவரின் முதுமையை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்னு விரிவா பார்க்கலாம். இந்த அம்மா ஒரு எண்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி, ஒரு நல்ல வங்கியில பணிபுரிந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. மாதாந்திரம் நல்ல பென்ஷன் வருது. சென்னை நகரின் மைய பகுதியில் அவங்களுக்கு வந்து மூன்று மாடி சொத்து இருக்கு. அந்த மூன்று மாடி சொத்துல ஒரு மூன்று பிள்ளைகள், ஒரு ஒரு மாடியும் ஒரு ஒரு பிள்ளைக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. பத்தாததுக்கு முன்பக்கம் ஒரு சிறிய வணிக வளாகமே இருக்கு. பென்ஷன் வாங்குறாங்க, சொத்து இருக்கு, மூன்று பிள்ளைகள், சொத்துக்களை பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இவங்க எவ்வளவு நிம்மதியா இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. ஒரு மகள், இரண்டு மகன்கள். ஸோ அவங்களுக்கு நீங்க நல்ல ஒரு சொத்தை கொடுத்துட்டீங்க, முன்பக்க போர்ஷனை இவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, இது இது நிறைய வருமானம் வர்றது அக்காவுக்கு போயிருச்சு. இப்படி ஒரே ஓயாத சண்டை. இந்த அம்மா நிம்மதியை இழந்து முதியோர் இல்லத்துக்கு போகலாம் அப்படின்னாலும் அங்க போக விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க அந்த லைஃப் லைஃப் சர்டிஃபிகேட்டு, மருத்துவரை பார்க்கணும், இப்படி பல பிரச்சனைகள். ஸோ சொத்து இருந்தும் நல்ல வருமானம் இருந்தும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்க அந்த சொத்துனால. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போலாங்க, நிறைய இருக்கு. பட் இன்னொன்று குறிப்பா ஒன்று சொல்லணும்னா, நான் சொல்ற இந்த அம்மாவிற்கு திருமணம் ஆகவில்லை. இவங்களுக்கு எண்பது வயதை கடந்தவர்கள், சகோதரர்கள் இருந்திருக்கிறாங்க, ஒரு ஐந்தாறு சகோதரர்கள். அதுல பெரும்பாலானவர்கள் மறைந்து விட்டார்கள். ஒரே ஒரு சகோதரர் தான் இருக்காங்க. இவங்களுக்கு ஊருக்கு அருகில், அது சென்னைக்கு மிக அருகில்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துல நிறைய ஒரு பெரிய சொத்தே இருக்கு. அந்த இடத்துல எஞ்சி இருக்கிற ஒரு சகோதரரின் இரண்டு மகன்கள் இருக்காங்க. இவங்களோட ப்ராப்பர்ட்டியும் அதுல அட்டாச் ஆகியிருக்கு. அந்த எஞ்சி இருக்கும் சகோதரரின் மகன்களும் அந்த ப்ராப்பர்ட்டி அந்த வளாகத்துக்குள்ளேயே இருக்காங்க. இவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த ப்ராப்பர்ட்டியை நான் தானம் தர்மம் பண்ண போறேன்னு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மண்ணாசை ஏன் மனிதர்களை இவ்வளவு பாடாப்படுத்துது? நீங்க பொதுவா சொத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சொத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பரம்பரையாக நமக்கு வந்த சொத்து, அடுத்ததாக தானே சம்பாதித்து ஏற்படுத்திய சொத்து. இப்படி ரெண்டு வகை சொத்தா இருந்தாலும் அது பிரச்சனையை தான் கொண்டு வந்து முடிக்குதுன்ற மாதிரி இருக்கு. நமக்கு வர்ற தகவல்கள் நம்ம பார்க்கறத பார்க்கும்போது எல்லா அனைத்து சொத்துக்களுமே பிரச்சனைக்குரியதாகவே இருக்கின்றதா அப்படின்ற கேள்வி நமக்கு எழுது. இப்போ என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பங்காளிகளுக்குள்ள சண்டை. இந்த சண்டை பெரும்பாலும் பரம்பரை சொத்துல வர்றது. அடுத்ததாக பெற்றோர் மற்றும் அவர்களது பிள்ளைகளுக்கு மத்தியில் வர சண்டை. இது வந்து பெற்றோர்கள் அவங்க சம்பாதித்து சொத்தை சேர்த்து வச்சிருப்பாங்க, பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுக்கறதுல மனத்தாங்கல் வருது. அடுத்ததாக பிள்ளைகளுக்கு மத்தியில் வர்ற சண்டை. பிள்ளைகள் அக்காவும் தம்பியும் சண்டை போட்டுக்கிறது, அண்ணனும் தம்ம தம்பியும் சண்டை போட்டுக்கிறது, இந்த மாதிரி இவங்க சண்டை போட்டுக்கிறதையும் வர்ற பிரச்சனைகள். இது எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் அதிகமாக பாதிக்கப்படுவது முதியோர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விளைவுகள் என்ன? வயதான காலத்தில் முதியோர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்காம போயிருது. பிள்ளைகளுக்கு நமது பெற்றோர், நம்ம அம்மா நம்ம அப்பா அப்படின்ற ஒரு பாச பிணைப்பு அற்று போகிறது. பேர பிள்ளைகளுக்கு கூட அந்த பிரச்சனை வந்துடுது. அவங்க கூட நம்ம தாத்தா, ஒரு தாத்தாவோட அன்பு ஒரு பாட்டியின் அன்புக்கு ஈடாகுமா? ஆனா அந்த அன்பு அந்த பேர குழந்தைகளுக்கு கிடைக்காம போயிருது. இந்த சொத்து பிரச்சனை எப்படி மூன்று தலைமுறைகளை பாதிக்குதுன்னு பாருங்களேன். இந்த சொத்து பிரச்சனைகள் எதனால ஏற்படுது? அதாவது ஒரு மண் மண்ணுக்கு போற உடம்பு தானே, ஏன் அந்த காணி நிலத்துல இருக்கக்கூடிய அந்த குடிசைய, அது நான் சொன்னேன் இல்லைங்களா, புறம்போக்கு நிலத்துல இருக்கும், அதுக்கு பட்டாவே இருக்காது, அதை ஏன் இறுக பிடிச்சிட்டு இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதற்கட்டமாக பெரியவங்களுக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிறது இந்த சொத்து மட்டும்தான். நமக்கே உடல் உடல் நலம் இல்லாம நம்ம மற்றவங்களை எதிர்பார்த்து கால் வயிற்று கஞ்சிக்கு அடுத்தவங்களை எதிர்பார்த்து நம்ம இருக்கிறோம். இந்த சொத்தையும் எழுதி கொடுத்துட்டோம்னா எங்க இவங்க அப்படியே நம்மளை தள்ளி விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளூர இருக்கு. இந்த பயத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்கள சுத்தி இருக்க நண்பர்கள் சொல்றது தான். இல்லை இவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க டேய் அம்மா இங்க பாரு, சொத்தை எழுதி கொடுத்துறாத, சொத்து இருக்க வரைக்கும் தான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்றதை இவங்க நல்ல ஆழமா பதிஞ்சு வச்சுட்டு அந்த சொத்தை இறுகி பிடிச்சிக்கிறாங்க. இன்னொரு விதம் எப்படின்னா, இப்ப வந்து கணவர் இருக்கார், ஒரு வயதானவர் இருக்காரு, அவருக்கு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, சொத்து குடும்ப தலைவரின் பேர்ல இருக்கு அப்படின்னா அவர் சொத்துக்களை பிள்ளைகளுக்கு எழுதி வச்சிட்டோம்னா நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்மளது மனைவியை, அதாவது அந்த பிள்ளைகளின் அம்மாவை இவங்க பார்க்காம விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம், அப்படி ஒரு அவநம்பிக்கையும் முக்கியமான காரணம். இன்னொன்று என்னன்னா, என்னதான் அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற அப்படின்ற மாதிரி பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட குழந்தைகள், அதாவது அவங்களுடைய மகன் மகள் இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறது, ஒற்றுமையா இருக்காததை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சொத்தை இவங்களுக்கு எழுதி வச்சோம்னா இவங்க மேற்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி அவங்க நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நமது ஜுடிஷியல் சிஸ்டம் மேல அவ்வளவு நம்பிக்கை இல்லாதது தான். இப்போ நமக்கே தெரியும், பல பேர் வந்து ஒரு ஒரு கோர்ட்டுக்கு போய் நம்ம கேஸ் போட்டோம்னா அது உடனடியாக முடியாது இல்லைங்களா. பத்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா கேஸ் போயிட்டு இருக்கு, முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தீர்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லி கொட்டை எழுத்துல செய்தித்தாளில் வர்றதெல்லாம் பார்க்குறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த சொத்தை இறுக்கி பிடிச்சிக்க வேண்டியதா இருக்கு. நமக்கு அப்புறம் ரொம்ப வீணா போயிடக்கூடாது அப்படிங்கிற கவலை தான் இந்த சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம். ஸோ இதனால எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில எந்திரிச்சா சாயந்தரம் வரைக்கும் மன உளைச்சல், இந்த சொத்தை பத்தி அதை சுத்தியே பிரச்சனைகள், அதை பத்தின ஆலோசனைகள், அதை பத்தி நண்பர்கள்ட்ட பேசுறது, பிரத்தியார்கிட்ட பேசுறது, இப்படி பேசி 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 ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு சுமூகமான சூழ்நிலை சுத்தமா இல்லாம போயிருது. ஒரு நல்ல நாள் பண்டிகைனா கூட நம்ம ஒண்ணு சேர முடியாத அளவுக்கு இந்த சொத்து பிரச்சனைகள் ஆக்கிருது. ஸோ பாடுபட்டு சொத்தை உருவாக்கிய முதியவர்கள் அவர்களது முதுமை காலம் இனிமையாக கழிய வேண்டும் அப்படின்னா நமக்கு தெரிந்த ஆலோசனைகளை சொல்றோம். அது சூட்டபிளா இருக்குமா அப்படின்னு நீங்களே பாருங்க. இந்த சிக்கலான பிரச்சனைக்கு என்னவெல்லாம் தீர்வாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதற்கட்டமாக ஒரு பரந்த மனப்பான்மை வேணுங்க. அதாவது மண்ணாசை அப்படியே பிடிச்சிக்கிட்டு மண்ணுக்கு போற உடம்பு தானே அப்படின்னு நம்ம அப்பப்போ டைலாக் சொன்னா மட்டும் பத்தாது, அதை முழுமையாக நம்ம நம்ப வேணும். சரி, நம்ம வாழ்ந்து விட்டோம், கஷ்டமோ நஷ்டமோ எவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்துட்டோம், இனி எஞ்சி இருக்கிற காலத்தை நமது பிள்ளைகளின் மகிழ்ச்சியை நம்ம முதல் முதல்ல வச்சு இந்த சொத்தை பத்தியெல்லாம் ரொம்ப கவலைப்படாம இன்னும் எவ்வளவு நாள் தான் இருக்க போறோம் சொல்ல முடியுமா சொல்லுங்க? இரவு தூங்குறோம், காலையில நிச்சயமாக விழிப்போம் அப்படின்னு யார் நிச்சயமா சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது அந்த மண் அந்த சொத்தை விட்டு விலக்கி விடலாம் அல்லவா? இதை தான் பையிங் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமைதியை விலை கொடுத்து வாங்குவது. ஸோ உங்கள் இறுதி காலத்தில் உங்களது மன அமைதிக்கு நீங்க கொடுக்கும் விலைதான் உங்களது அந்த சொத்தை விட்டு விலகுவது. பிள்ளைகளும் அந்த சொத்தை குறிக்கோளா வச்சு அந்த சொத்தை வந்து முதலீடாவோ இல்லை முன்ன வச்சு அந்த சொத்து இருந்தா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட், அந்த சொத்தை பத்தியே பேசிட்டு இருக்காம உங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்துருப்பாங்க, நீங்க வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அவங்க எப்படி கஷ்டப்பட்டு அந்த சொத்தை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கான சொத்தை உருவாக்கிக்கிங்களேன். ஏன் அவங்க பாடுபட்டு உருவாக்கி அந்த சொத்தை ரொம்ப பிரதானமா வச்சு அவர்கள் மனதையும் காயப்படுத்தி உங்களது அன்பின் மேல் அவர்களுக்கு சந்தேகம் வர்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க? நீங்களும் அந்த சொத்தை பெருசா எடுத்துக்கலன்னா, பெரியவர்களும் அந்த சொத்தை பத்தி பெருசா எடுத்துக்கலன்னா இந்த பிரச்சனை எங்க இருக்கு? ஒரு சமுதாயமாக பார்த்தாலுமே நம்ம ஓப்பனா பேசுறது இல்லைங்க, இல்லைங்களா? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நான்கு சுவற்றுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பூட்டி பூட்டி வச்சுக்கிறோம். பிரச்சனையை உள்ளுக்குள்ளேயே மருகிக்கிட்டு இருக்கோம். வெளியில நம்ம கவுன்சிலிங் கூட வாங்கலாம். ஃபேமிலி கவுன்சிலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசி ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸை கூட நம்ம வாங்க முடியும். இறுதியாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம சம்பாரிச்ச சொத்து நம்ம பிள்ளைகளுக்கு தானே போகுது, அது எப்படி வேணாலும் போகட்டுமே அப்படின்னு சொல்லி அதை பத்தி ரொம்ப யோசிக்காம ஒரு பரந்த மன மனதுடன் நிறைந்த மனதுடன் பிள்ளைகளுக்கு தாராளமாக பிரிச்சு கொடுக்கிறது பெரியவர்களின் கடமை. அதே மாதிரி பிள்ளைகளும் இந்த சொத்து எங்க கையில இருந்தா உங்களை நாங்க நல்லா பார்த்துக்குவோம், சொத்துல கொஞ்சம் குறை இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தபடி உங்களை உங்களை நாங்க பராமரிக்கிறதுலையும் குறை இருக்குன்ற மாதிரி இல்லாம சொத்து இருக்கோ இல்லையோ நமது பெற்றோர்கள் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துடன் அவர்களது இறுதி காலம் வரை அவங்கள நல்லா பார்த்துட்டாங்கன்னா இந்த சொத்துனால எந்த பிரச்சனையும் வராதுங்க. சொத்து இருக்கோ இல்லையோ அந்த அனைத்து தரப்பினரும், பெற்றோர் தரப்பா இருக்கட்டும் இல்லை பிள்ளைகள் தரப்பா இருக்கட்டும், நல்ல விசால பார்வையுடன் இருந்தாங்க அப்படின்னா நமது முதியவர்களின் இறுதி காலம் இனிமையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. நாங்களும் நிறைய யோசிச்சு பல கருத்துக்களை உள்வாங்கி இந்த வீடியோவை எடுத்தோங்க. இருந்தாலும் நாங்கள் சொல்றது இறுதியாக இருக்காது. உங்கள் குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்து, இந்த மாதிரியான மனத்தாங்கல் இருந்து, அதை நீங்கள் எப்படி கையாண்டீர்கள், எப்படி சுமூகமாக தீர்த்து வைத்தீர்கள் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அது படிக்கிற மற்றவங்களுக்கு மிகுந்த உபயோகமாக இருக்கும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து எங்களுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.